சுகங்களை தவிர்க்க வேண்டியது எப்போதும் என்றும் எந்த செயல் புண்ணியத்தை வளர்க்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய மானுடர்கள் யாவரும் எல்லா யுகங்களிலும் வேள்விகள் நடத்துவதும், கோவில் குளம் சத்திரம் அமைத்தல் மற்றும் சீர்திருத்த பணிகளை மேற்கொள்ளுதல், அவற்றிற்கு தம்மால் முடிந்த அளவு உதவுதல், உறவினர்களை உபசாரம் செய்தல், சான்றோர் பெருமக்களை மதித்துதல் போன்ற செயல்களை பாவங்களை அழித்து புண்ணியத்தை வளர்க்கும். இந்த கர்மங்கள் யாவும் எல்லா யுகத்திலும் இருக்கக்கூடிய இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய மானுடர்கள் அனைவருக்கும் பொருந்தும் விதமாக வரையறுக்கப்பட்டவைகள் ஆகும். சுகங்களை தவிர்க்க வேண்டியது எப்போது? இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அவர்களுடைய பா பங்காளிகள் எவரேனும் இறந்துவிட்டால் அவர்களை குறித்து தர்ப்பணம் செய்ய வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். இறந்தவர்களுக்கு கர்ம காரியங்கள் செய்தவர் எவராயினும் அவர்கள் பஞ்சனையில் படுத்து உறங்குவது போன்ற சுகங்களை அனுபவிக்க கூடாது. கர்ம காரியங்கள் அதாவது பத்து நாட்கள் கிரியைகளை செய்து முடிக்கின்ற வரை கர்ம காரியத்தை செய்தவன் தனது சுகத்தை தவிர்க்க வேண்டும். மரணமடைந்தவரை எண்ணி பார்ப்பதோடு நின்று விடாமல் அவர் யார் என்றும் அவருடைய நற்குணங்களையும் மற்றவர்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும். யமனை வணங்குவதும் நன்மை அளிக்கக்கூடியதாகும். இறந்தவர்களை குறித்து அவர்களுக்காக செய்யப்படுகின்ற பிண்டங்களினாலேயே சரீரமானது இறந்தவருக்கு உண்டாகும். இறந்தவருக்கு சரீரம் கிடைக்க பத்து நாட்கள் கர்மங்களை முறையாக தவறாமல் செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாகும். ஒருவேளை கர்ம காரியங்கள் செய்ய தவறும் பட்சத்தில் அவ்விடத்தில் பலவிதமான சாபங்களும் தோஷங்களும் ஏற்படுகின்றன. பூமியில் மானுடனாக பிறப்பெடுக்க காரணமாக இருக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை தவறாமல் செய்தால் செய்த அந்த கர்ம காரியத்தின் பலன்கள் அவர்களுடைய பெற்றோர்களை சென்றடையும். அதனால் அவர்களுடைய பெற்றோர்கள் மனம் மகிழ்ந்து தனது புத்திரர்களை ஆசிர்வாதம் செய்வார்கள். மரணமடைந்தவர்களுக்கான பத்து நாள் கிரியைகளை செய்ய தவறினால் மரணமடைந்தவர் பிண்ட சரீரம் கிடைக்க பெறாமல் வருந்துவார்கள். இறந்து போன ஜீவாத்மாக்கள் முதல் மூன்று நாட்கள் நீரிலும், அடுத்த மூன்று நாட்கள் நெருப்பிலும், அதற்கடுத்த மூன்று நாட்கள் ஆகாயத்திலும், ஒரு நாள் ஆவி உருவில் தன்னுடைய வீட்டிலும் வந்து வாழ்வார்கள்.